தர்மபுரியில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் உயிரிழந்ததற்கு தனியார் மருத்துவமனையே காரணமா என கூறி உறவினர்கள் மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தர்மபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே பழைய புதுரெட்டியூர் கிராமத்தை சேர்ந்த கோகுலக்கண்ணன். இவர் விவசாயம் செய்து வருகிறார். இவருக்கு அஸ்தகிரியூர் பகுதியை சேர்ந்த சந்தியா என்பவருக்கும் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு 2 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ள நிலையில் சந்தியா மீண்டும் கர்ப்பமாகி தர்மபுரி குமாரசாமிப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஆரம்பத்திலிருந்து முறையான மருத்துவ பரிசோதனை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு சந்தியாவுக்கு வலி ஏற்பட்டுள்ளது. அப்போது உடனடியாக சிகிச்சைக்கு சந்தியாவை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். ஆனால் மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாமல் செவிலியர் மற்றும் தூய்மை பணியாளர் மட்டுமே பணியில் இருந்ததாகவும் அப்பொழுது சந்தியாவுக்கு அவர்களே மருத்துவம் பார்த்ததாகவும் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். அப்பொழுது சந்தியாவுக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். இந்நிலையில் குழந்தை இறந்து பிறந்ததாக மருத்துவமனையில் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தியா மிகவும் ஆபத்தான நிலையில் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக ரத்தம் தேவைப்படுவதாகவும் உறவினர்களிடம் தெரிவித்துள்ளனர். பின்னர் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் அங்கு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட பொழுது சந்தியா ஏற்கனவே இறந்துவிட்டார் என அரசு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தாய் மற்றும் சேய் உயிரிழப்புக்கு மருத்துவமனை நிர்வாகமே காரணம் என கூறி உறவினர்கள் மருத்துவமனை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் மருத்துவமனை நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.